அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, சர்க்கரை அளவு கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, நல்ல டைஜஷன் இருக்கணும், மலச்சிக்கல் இல்லாமல் பாடி க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு அருமையான காய் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது அதிகம் பயன்படுத்தப்படாத ஒரு காய், நிறைய பேர் ரொம்ப உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு காய். ஆனால் இது காய் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு சூப்பர் வெஜிடபிள் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ நிறைய சத்துக்கள் நிறைந்தது, நார் சத்து நிறைந்தது, எடை குறைக்கக்கூடியது, பாடியை டீடாக்ஸ் பண்ணக்கூடியது. அது என்ன காய், அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். வேற ஒன்றும் இல்லை, கொத்தவரங்காய். இந்த கொத்தவரங்காய் மிக அதிகமாக பயன்படுத்தப்படாத, கண்டுகொள்ளப்படாத, உதாசீனப்படுத்தப்படக்கூடிய ஒரு காய். அதுக்கு என்ன காரணங்கிறத நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஆனால் இந்த காய் கொத்தவரங்காய் நம்ம கிளஸ்டர் பீன்ஸ் அல்லது சீனி அவரைக்கான்னு நீங்கள் ஒரு சில ஊர்களில் சொல்லுவீங்க. இது நார்மல் ஒரு காய் அப்படின்னு சொல்கிறத விட இது ஒரு சூப்பர் வெஜிடபிள் அப்படின்னு சொல்லலாம். நார்மல் வெஜிடபிள் காட்டில் ஒரு மடங்கு அதிகமான ஒரு பயன்கள் உள்ளதுனால அது சூப்பர் வெஜிடபிள் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த கொத்தவரங்காயில் எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. அதில் குறிப்பாக கொத்தவரங்காயில் ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அதிகம், நார்ச்சத்து அதிகம். ரெண்டாவது கால்சியம் அதிகம். கொத்தவரங்காய் 100 கிராம் கொத்தவரங்காய் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் 35 கிலோ கேலரிஸ் தான் அதில் கலோரி இருக்குது. இந்த லோ கலோரி நான் சாப்பிட்ணுன்னு விரும்புகிறவங்க, குறிப்பாக உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு டிஷ் எது அப்படின்னா கொத்தவரங்காய் சமையல். இது ஒரு பொரியல் மாதிரியோ அல்லது கூட்டு மாதிரியோ சட்னி மாதிரியோ எந்த ஃபார்மில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது ஒருவேளை உணவாகவே இந்த கொத்தவரங்காய் சமைச்சு கொஞ்சமாக சாதம் மட்டும் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் உடல் எடை குறைப்பதற்காக டயட் பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான ரெமெடி, ஒரு ஃபுட்டு, ஒரு வெயிட் லாஸ் ஃபுட்டாக உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக இந்த கொத்தவரங்காயில் கால்சியம் அதிகம் அப்படிங்கிறனால ஆஸ்டியோபொரோசிஸ் அப்படிங்கிற எலும்பு நோய்கள் இருக்கிறவங்களுக்கு, மூட்டு வலிகள் இருக்கிறவங்களுக்கு நல்லது. நீங்கள் கொத்தவரங்காய் அவ்வப்போது உணவில் பயன்படுத்திட்டு வாங்க. வைட்டமின் பி, ஏ, பி மற்றும் குறிப்பாக B6 அதிகமாக இருக்கிறதுனால நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப நல்லது. உடல் சோர்வாக இருக்குது, கை கால் மரத்து போகுது, அப்பப்போ இந்த குரக்களி பிடிச்சிக்குது அப்படின்னு சொல்கிறவங்க போய் பி காம்ப்ளெக்ஸ் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறது. இதுக்கு பதிலாக நீங்கள் கொத்தவரங்காய் வாரத்தில் 2-3 நாட்கள் உணவில் எடுத்துக்கிட்டு வந்தாலே கொத்தவரங்காய் வேக வச்சு அந்த தண்ணி குடிக்கலாம். கொத்தவரங்காயை நல்லா வேக வச்சதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட்டுட்டு வரலாம். இதை செய்தாலே நரம்பு சம்பந்தமான நிறைய சிம்டம்ஸ் வந்து கம்மியாகிறத உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து கொலஸ்ட்ராலை க்ளீன் பண்ணுது, அதிகப்படியான கொலஸ்ட்ரால் அப்சார்ப்ஷன் அது தடுக்குது. குறிப்பாக இதயத்துக்கு ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ரால் கம்மியாக ரத்தத்தில் இருந்ததுன்னா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப முக்கியமாக சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் நீங்கள் கொத்தவரங்காயை சாப்பாட்டுக்கு இணையாக சாப்பிட்டுட்டு வரலாம். சாப்பாடு ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறீங்கன்னா அதை விட ஒரு மடங்கு அதிகமாகவே கொத்தவரங்காய் பொரியலாவோ ஏதாவது ஒரு ஃபார்மில் நீங்கள் சாப்பிட்றதுனால ரத்தத்தில் சேரக்கூடிய சர்க்கரையின் அளவு மிக மிக கட்டுப்படும். நீங்கள் நம்பலைன்னா முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும்.
மலச்சிக்கல் இருக்குது, எனக்கு சரியானபடிக்கு மோஷன் போகல, மலை இறுக்கம் இருக்குது அப்படிங்கிறவங்க கொத்தவரங்காய் உணவில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா நல்ல குட் ஃபைபர் அப்படிங்கிறதுனால பல்காக ஃபார்ம் ஆகும். மோஷன் வந்து தனித்தனியாக அங்கங்கே ஃபார்ம் ஆகி ஒரு நாளைக்கு 4 டைம் 5 டைம் கொஞ்சம் கொஞ்சமாக போகுதுங்கிறவங்களாம் கொத்தவரங்காய் பயன்படுத்தி சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டூல் பல்க் நல்லா ஃபார்ம் ஆகும். நல்லா குடலில் போய் ரொம்ப ஒட்டாமல் நல்லா டிட்டாச் ஆகி ப்ராப்பராக ஸ்டூல் வெளியே வரத்துக்கு ஹெல்ப் பண்ணும். மலச்சிக்கல் இருக்கிறவங்க கொத்தவரங்காய் ஒரு பெரிய அற்புதமான ஒரு காய்கறி. இந்த மாதிரி ஏராளமான நன்மைகள் இருக்குது. இன்ஃபேக்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விமன் நீங்கள் கொத்தவரங்காய் உணவில் சேர்த்துக்கோங்க. உங்கள் குழந்தையினுடைய நரம்பு மண்டலம் மற்றும் எலும்புகள் உருவாவதற்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அருமையான சூப்பர் காய்கறி என்னன்னா கொத்தவரங்காய் தான். இவ்வளவு நன்மைகள் உள்ள கொத்தவரங்காய் ஏன் நம்ம சாப்பிட்றதில்ல அப்படின்னா, அந்த கொத்தவரங்காய் மேலே ஒரு மூட நம்பிக்கை ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, கொத்தவரங்காய் சாப்பிட்டா வாயு, கொத்தவரங்காய் சாப்பிட்டா வயிறு வலிக்கும், வயிறு குத்தும் அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க சொன்னதை நம்பிட்டு நிறைய பேர் கொத்தவரங்காய் சாப்பிட்டே பார்க்கறது கிடையாது. சில நபர்களுக்கு அந்த மாதிரி வயிறு குத்து வரலாம். எந்த காய்கறி வேணாலும் யாராவது ஒருத்தவங்க சேராமல் போகும். அதுக்காக அந்த காய் எல்லாருக்கும் சேராதுன்னு அர்த்தம் கிடையாது. அப்படியே ஒரு சிலருக்கு கொத்தவரங்காய் சாப்பிட்டா வயிறு ப்ளோட் ஆகுது, கேஸ் ஃபார்ம் ஆகுது, குத்துது அப்படின்னா இந்த காயில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து மற்ற காய்கறிகளை காட்டிலும் இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகங்கிறதுனால உள்ளே போன ஃபைபர் சில நபர்களுக்கு ஒரு ப்ளோட்டிங் கொடுக்கலாம். கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு சிரமமாக இருக்கலாம். 100ல் 1-2 பேருக்கு வேணால் அப்படி இருக்கலாம். அதே அந்த காய் மீண்டும் மீண்டும் குறைந்தபட்ச அளவில் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பழகிரும். அது சூட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். உங்களுக்கு இந்த மாதிரி பெயின் வந்தது அப்படின்னா ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் ஓமம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த நீர் குடிச்சிங்களாலே அந்த ஃபைபர் நல்லா டைஜஸ்ட் ஆகி ஃப்ரீ ஆகிடும், வலி போயிடும். இதுக்கு பயந்துட்டு இந்த காயவே தவிர்க்கிறது நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வலிக்கு இன்னொரு காரணம், கொத்தவரங்காய் ப்ராப்பராக நீங்கள் குக் பண்ணாமல் சாப்பிட்டா கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே கொத்தவரங்காய் நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் பொரியல் மாதிரி செஞ்சு அல்லது கூட்டு மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்மில் உங்களுக்கு பிடிச்ச ஃபார்மில் செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா பெயின்லாம் இருக்காது. பெயின் இருக்குது அப்படின்னா குறைந்த அளவில் நீங்கள் சேர்த்துக்கலாம், அல்லது கொத்தவரங்காய் சூப் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு ஃபார்மில் கொத்தவரங்காய் சாப்பிட பாருங்கள். ஸோ வெயிட் லாஸ், சர்க்கரை வியாதி, அதே மாதிரி உடல் கழிவுகள் வெளியேறணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வாரத்தில் 3 நாட்கள் விடாமல் கொத்தவரங்காய் சாப்பிட்டுட்டு வாங்க. இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. சைடு எஃபெக்ட் இருக்குது, அந்த இது இருக்குது, இந்த இது இருக்குது, வாய் இருக்குதுன்னு சொன்னால் தயவுசெய்து நம்பாதீங்க. நீங்கள் போய் பி காம்ப்ளெக்ஸ் ஊசி போட்டுக்கிறத விட கொத்தவரங்காய் சிறந்தது. வெயிட் லாஸ்க்கு 10,000 ரூபாய் போட்டு பவுடர் வாங்கி குடிக்கிறத விட கொத்தவரங்காய் சிறந்தது. சர்க்கரைக்கு மாத்திரை சாப்பிட்றத விட கொத்தவரங்காய் சிறந்தது. அதில் இருக்க சைடு எஃபெக்டை விட இதில் சைடு எஃபெக்ட் 1% கூட கிடையாது. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கொத்தவரங்காய் எங்கே பார்த்தாலும் வாரத்தில் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் மற்ற காய்கறிகள் எப்படி விடாமல் வாங்குறீங்களோ அதே மாதிரி கொத்தவரங்காய் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து வாரத்தில் 2 முறையாவது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட பாருங்கள். குறிப்பாக பெரியவங்களுக்கு எலும்புக்கு ரொம்ப நல்லது கொத்தவரங்காய்.
போன் ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது, போன் செட்டர் இந்த கொத்தவரங்காய் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் மற்றும் நியூட்ரிஷன் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு காய் கொத்தவரங்காய். ஃபாலோ பண்ணுங்கள், பயன்படுத்துங்க. கொத்தவரங்காய் என்ன ஃபார்ம்லலாம் நீங்கள் குக் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் பண்ணுங்கள். வீடியோ மற்ற நண்பர்கள், கொத்தவரங்காய் பிடிக்காத உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.